என் செல்ல குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் உதவி என்று செய்வதற்கு யாரும் இல்லை என்று மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். நாம் எத்தனை பேருக்கோ எத்தனையோ உதவிகளை செய்திருக்கின்றோம். ஆபத்து என்ற ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் அவர்கள் கேட்காமலேயே ஓடோடி சென்று முன்னின்று அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். ஆனாலும் நமக்கு ஒன்று என்றால் மிக பெரிய உதவிகளை எல்லாம் எதிர்பார்க்கவில்லையே, ஒரு சிறிய மன ஆறுதலைத்தானே எதிர்பார்க்கின்றோம். இதை கூட நமக்கு தருவதற்கு யாரும் இல்லையே என்று எண்ணி என் பிள்ளை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த வேதனைக்கு உனக்கு தீர்வினை இன்று இந்த வராகியானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு மன ஆறுதலை கொடுக்கக்கூடியவர், உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்யக்கூடியவரை இன்று யார் என்று உனக்கு புகைப்படத்தோடு காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அந்த உதவியை ஒரு நாளும் மீண்டும் எதிர்பார்க்க கூடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் நியாயமும் கூட. ஏனென்றால் இதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து நீ ஒருவருக்கு உதவி செய்தால் அது ஒரு நாளும் உதவி என்று எடுத்துக்கொள்ள மாட்டாது. என் பிள்ளையே, அதனால் யாரிடத்திலும் நீ எதையும் எதிர்பார்க்காதே, எதிர்பார்த்து எதையும் செய்யவும் செய்யாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது யாரொருவர் உனக்காக ஓடி வருகின்றார்களோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் கடைசி வரை உன்னோடு தொடர்ந்து வரக்கூடியவர்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது இப்படித்தானே பல விஷயங்களை உன் கண் முன்னே நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து தானே வாழ்க்கை என்கின்ற பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதனால் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான குணங்களை காண்பித்து கொடுத்து யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு புரிய வைக்கின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் உடனே ஆறுதலுக்கு ஆட்களை தேடுவதை நிறுத்திவிட்டு இதிலிருந்து மீண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் ஆறுதலை தேடி நல்லவர்களிடம் சென்றால் நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள். கெட்டவர்களிடம் சொன்னால் வேண்டும் என்றே தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உன் மனதை நோகடித்து விடுவார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் எந்த ஒரு ஆறுதலையும் தேடாமல் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்கானதாக மாற்றிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். கஷ்டமானாலும் சந்தோஷமானாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது. கஷ்டத்தை யாரும் பகிர்ந்து கொள்ளப் போவது கிடையாது. சந்தோஷத்தை மட்டும் எல்லோரும் கேட்க வருவார்கள். என் பிள்ளையே, இது போன்ற நேரத்தில் நீ அதிக கவனத்தோடும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடும் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை என்பது நிச்சயமாக பல கஷ்டங்களை உனக்கு ஒளித்து இன்னமும் வைத்திருக்கத்தான் செய்கின்றது. இந்த கஷ்டத்தை கடந்து விட்டால் இனி ஒன்றுமில்லை என்று நீ நினைக்க கூடாது. ஏனென்றால் அம்மா சொன்னது போலத்தான் எல்லாவற்றையுமே நீ எப்பொழுதுமே எதிர்பார்த்துதான் இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் எந்த இடத்திலிருந்து யாரால் பிரச்சனைகள் வரும் என்று சொல்லிவிட முடியாது. உன்னுடைய எதிர்பார்ப்பு என்பது எப்பொழுது பிரச்சனைகள் வரும் என்பதை பற்றது அல்ல. எப்பொழுது பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து விட வேண்டும் என்பதுதான். எந்த நேரத்திலும் வரலாம் என்பதற்கு நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நீ மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த சந்தோஷம் கிடைக்கும் பொழுதே அதை நிலை பெற்றிருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய்துவிட வேண்டும். என் குழந்தையே, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கானதாக இருக்கும் பொழுது அதை ஒருபொழுதும் நான் இல்லை என்று சொல்லி மறுத்து விடுவது கிடையாது. என் பிள்ளையே, அதனால் வருவதை சரியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கானதை நோக்கிய உன்னுடைய வெற்றி பயணத்தை எப்பொழுதுமே நீ தொடர்ந்து கொண்டே இரு. இன்று கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக நாளையும் அப்படித்தான் நடக்கும் என்று நீ முடங்கிவிடக்கூடாது. இன்று நீ தாண்டிய கஷ்டங்கள் நாளை உனக்கு மிக பெரிய வெற்றியாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பு என்றுமே உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. இந்த மனிதர்களிடத்தில் உதவிகளை எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு தெய்வத்திடம் நீ உதவிகளை எதிர்பார்க்க வேண்டும். தெய்வம் மட்டும்தான் நாம் கேட்டதை இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பதும், நாம் நன்றாக இருந்தால் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவதும் தெய்வம் மட்டும்தான் என்பதனை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் நீ தெய்வத்திடம் முறையிட வேண்டும். என் பிள்ளையே, இதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் ஒருவர் இன்று உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய வருகிறார் என்றால் அது சிவபெருமான்.
என் பிள்ளையே, இன்று தேய்பிறை அஷ்டமி திதி நாள் என்பதனால் இன்றைய நாளில் சிவபெருமானினுடைய அன்பையும் அருளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சிவபெருமானின் அம்சமான கால பைரவரினுடைய அம்சத்தில் இன்று உனக்கு பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இன்று அவரினுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் வரும் பொழுது அந்தந்த நாட்களில் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து அவர்களின் மனதை குளிர வைத்து அவர்களிடத்தில் இருந்து உன்னுடைய வேண்டுதல்களை விரைவாக நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ அதிகமாக அவர்களுக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. குறைந்தபட்சம் அவர்களை மனதார நினைத்து அவர்களின் நாமத்தை உச்சரித்தாலே போதும். நிச்சயமாக அதுவே உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை உன் கைகளில் வந்து கொடுக்கும். என் பிள்ளைக்கு பணத்தினால் கஷ்டம் என்றால் அதை அதிகமாக உன் இல்லத்திற்குள் வரவழைப்பதற்கான முயற்சிகள் எல்லாமே இதனால் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று சிவபெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு இன்று நீ அடித்தளம் அமைத்து கொள்ள வேண்டும். தெய்வத்திடம் கேட்பதற்கும் சொல்வதற்கும் ஒரு நாளும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. மனதில் நினைத்ததை அப்படியே சொல்லிவிடு. நீ சொல்லாவிட்டாலும் தெய்வம் புரிந்து கொள்ளும். ஆனால் அதை நீ மறைக்கிறாய் என்றல்லவா அர்த்தமாகிவிடும். அதனால் மனதில் இருக்கின்ற விஷயங்களை அப்படியே வெளிப்படையாக சொல்லிவிட்டு தெய்வத்திடம் இருந்து முழுமையான அன்பினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை என்பது நடத்தி கொடுக்கின்ற சில விஷயங்களினால் நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை கடந்து உனக்கான வெற்றியை நோக்கி கடினமான பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த கடினமான பயணம் என்பது உனக்கு இப்படியே இருந்து கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுவதுமே அது தொடர்ச்சியான வேதனையாக மாறிவிடும். அதனால் எல்லாவற்றையுமே நீ இலகுவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை மென்மையாகவும் மிகுந்த மனதிற்கு வேதனை அளிக்காதபடியும் நீ செய்ய வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எதையும் இழுத்து போட்டு செய்து அதிகமான உன்னுடைய உடல் உழைப்பை செலுத்தி கடைசியில் அதற்கான பலன் கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்றுதான் சொல்கின்றேன். இது நிரந்தரம், இது உறுதியானது, இதிலிருந்து நமக்கானதை பெற்றுவிடலாம் என்கின்ற முழுமையான நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அதில் முழுமையாக இறங்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற விஷயங்கள் பாதியில் நிற்கும் பொழுது உன்னுடைய கடின உழைப்பு அங்கே வீணாக போய்விடும் என்பதனை புரிந்து கொண்டு நிரந்தரமான விஷயங்களை நோக்கிய பயணமாக உன்னுடைய பயணம் இருக்க வேண்டும்.
எந்த ஒரு நிலையற்ற விஷயங்களின் மீதும் உன்னுடைய நாட்டம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கையை நிச்சயமாக பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, சிவபெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்று என்னுடைய வேண்டுதல்களை இன்று நீ சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தெய்வத்திடம் கேட்கும்படி கேட்டால் தெய்வம் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.